வணக்கம். மீன் வறுவலுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக மஞ்சத்தூள், கடலை மாவு ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை மூடி லெமன் புழிஞ்சு விடலாங்க. அப்போ தான் அந்த மீன் கவிச்சை இல்லாமல் நல்லாயிருக்கும். மசாலாவை நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு கலந்தாச்சு. இப்போ மீன் பீசஸை போட்டு நல்லா மசாலா அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் மசாலா போடும்படி நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வாணலியில் மீன் பீசஸை ஒவ்வொன்றா எடுத்து போடலாம். மீனை ரொம்ப ட்ரையாக வறுத்துறாமல் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி வறுக்கலாங்க. அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனை திருப்பி போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. மீனை நல்லா கரெக்டான பதத்தில் எடுத்துடலாம். இப்போ மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.